விழுங்கத்துல அதானி வந்து எட்டாயிரம் கோடிக்கு துறைமுகம் கட்டுறாரு. எங்க ஊர் கமதக்குடியில ஐயாயிரம் ஏக்கர்ல சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்கிறாரு அதானி. நாலாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு. நாலாயிரத்தி ஐநூறு கோடி தமிழ்நாட்டுக்கிட்ட இல்ல. எங்க இருக்கு? எல்லாம் அமைச்சர் வீட்டு கஜானால இருக்கு. ஒவ்வொருத்தர் வீட்டுல ரைட போட்டா எவ்வளவு இருக்குன்னு தெரியல. நாலாயிரத்தி ஐநூறு கோடி நாட்டுல இல்ல. அரசு என்னடா பண்ணுது? கல்வி தனியாரு, சாலை தனியாரு, போக்குவரத்து தனியாரு, நல்லா கவனிச்சுக்கணும், மருத்துவம் தனியாரு, குடிநீர் தனியாரு, மின் உற்பத்தி தனியாரு, தொடர் வண்டியில சோறு போட்டுக்கிட்டு இந்த அரசு இது தனியார் கொடுக்க போகுது. காரணம் என்ன சொல்லுது? சோறு நல்லா இல்லைன்ட்டு பயணிகள் சொல்றாங்க. அரசாங்கம் போட்ட சோறு நல்லா இல்லைன்னு சொல்லுது. அது ஆமா பெருமையோட ஆமா சரியில்லை. என்ன பண்ண போற? முதல்ல தனியார்ட்ட கொடுத்தீங்க, அவன் நல்லா போடுவான். சேலம் தனியார் உருக்காலையை அரசு உருக்காலைய தனியார்ட்ட கொடுக்க போகுது. ஏன்? நானூறு கோடி நட்டம். தனியார்ட்ட கொடுத்தா லாபம் வந்துடும். அப்படின்னா எப்படி இருக்குது? ஒரு அரசால முடியாததை ஒரு தனி முதலாளி சிறப்பாக செய்வான் என்று அரசு சொல்லுது. எல்லாமே தனியார் மயம் என்றால் அரசின் வேலை என்ன? வேலை என்ன? அதுக்கு வேலை என்ன? ஒண்ணும் கிடையாது. கமிஷன் வாங்கிட்டு படுத்துக்கிறோம். ஹைட்ரோ கார்பனா ஹைட்ரோ கார்பன் ஹைட்ரோ கார்பனா எடுத்துக்கிறோம். நமக்கு எவ்வளவு? டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஓகே. எது கேஎஃப்சியா? கேஎஃப்சி கெண்டகி ஃப்ரைட் சிக்கன் போட்டு வித்துக்க வித்துக்க. எங்க ஊர் பாயெல்லாம் கோழி கடை வித்தான், அவன் தெருவுக்கு போயிட்டேன், முடிஞ்சு. அந்த கோழி எப்படி உற்பத்தி ஆகுது எவனுக்கா தெரியுமா? தாயும் தந்தையும் இல்லாம பிறக்கிற கோழி கேஎஃப்சி கோழி. அது முட்டையில இருந்து வருதா, அது எதுல இருந்து வருது, எதுவுமே தெரியாது. அங்க போய் கேஎஃப்சில ஒரு வாளியை வைப்பான், குடிக்க தண்ணி வைக்க மாட்டான், கொக்கோ கோலா வச்சிருவான். ஏன்னா அது விற்கும், விற்குனாலும் கொஞ்சம் உயிரோட இருப்பேன், அதை உள்ள தூக்கி ஊத்தினா முடிஞ்சுப்பேன். ஒரு சிஸ்டம். சந்தை, சர்வதேச சந்தை, சர்வதேச சந்தையில நம்ம சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம். எல்லாமே தனியார் மயப்படுத்தப்பட்டுருச்சு. அரசினுடைய வேலை என்ன?